வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய தை மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் தனுசு லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின், அதாவது மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவகத்துக்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ ஏழாவது வீட்டில் இருக்கிறார். தனுசு ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறார், கலஸ்திர ஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி கலஸ்திர ஸ்தான ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அப்போ அந்த கலஸ்திர ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய இந்த புதன் பகவான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ அந்த தை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு பந்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா ஏழாம் இடம் தான் ஒவ்வொரு மனிதருக்குமே மாங்கல்யம் அமைக்கக்கூடிய இடம், கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி போய் உட்காரும்போது நிச்சயம் உங்களுக்கு இந்த தை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு கிரக சேர்க்கை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்க்கும்போது எட்டாம் தேதிக்கு, அதாவதுன்றது வந்து பதினொன்றாம் தேதிக்கு மேலே எட்டாவது வீட்டுக்கு போயிடுவார், ஆயுள் ஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம் இல்லைங்களா? அப்போ ஆயுள் ஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா அப்போ அவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சரி பண்ண ஆரம்பிச்சிருவார். இதுக்கு முன்னாடி இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். அப்போ நாம் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது நல்லா சாப்பிட்ணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்து பார்த்துக்கணும். உங்களுக்கு டைம் இல்லைங்களா, மூணு வேளை சாப்பிட முடியல கூட ஒரு ரெண்டு வேளையாவது சாப்பிட்ருங்க. அதே வந்து ஒரு நாலு இட்லி சாப்பிட முடியலையா, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இட்லியாவது சாப்பிட்ருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் உட்காரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் நம்மளுடைய ஃபுட்டு உணவெல்லாம் எடுத்துக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஏழாம் இடத்துல உட்காரும்போது மாங்கல்ய ஸ்தானம் நல்லாயிருக்கும். பதினொன்று தேதி வரைக்கும் மாங்கல்யத்து நல்ல பலம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறன்றது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் நம்மளோட உடல் ஆரோக்கியங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? ரெண்டாவது எட்டாவது இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு மண் மனை வீடு வாசல் அமைக்கிறதுக்கு உண்டான இடம் கூட எட்டாம் இடம்தான். ஏன்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு மண் மனை வாங்க முடியும். அது நம்ம ராசிக்கு அதிபதியே போய் உட்காரும்போது நமக்கு இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இடம் வாங்குகிற வாய்ப்பு, மண்மனை அமைக்கிற யோகம், ரெண்டாவது இந்த மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு திருத்தி உட்கார்றது, இந்த மாதிரி ஒரு வீட்டு மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட இடம், ஒரு இடம் வாங்கியிருக்கிறீங்கன்னா கிரையம் பண்ண முடியாது கூட கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிரையம் நல்லா பண்ணணும்னா கூட உங்களுக்கு அந்த புதன் பகவான் எட்டாம் இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போக இப்போ உங்களுக்கு வந்து இந்த மிதுன ராசிக்கு இப்போ முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு அதிபதி செவ்வாய். அவர் இப்போ எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் கடக ராசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் இருக்கிறார். இன்றைக்கி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். நீச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் வந்து வேலை செய்யாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா இதே தை மாதம் எட்டாம் தேதி என்னைக்கு பண்ணுறாருன்னா ரெண்டாவது பாவகத்தில் இருந்து வக்கரம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு வந்து உட்காந்துருவார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து நட்பாக உட்காரும்போது, அப்போ புதன் வீட்டிலவே செவ்வாய் பகவான் நட்பாக உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா படிப்புக்கு நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு அந்த குடும்ப கஷ்டம், பண கஷ்டம், மனக்குழப்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவகம் மட்டும் இல்லை, பதினொன்றாவது பாவகம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த செவ்வாய் தான்.
அப்போ லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போயிட்டு உங்கள் ஜென்மத்தில் வந்து உக்காந்தார் அப்படின்னா நிச்சயமாக நாலு காசு கூட உங்கள் வீட்டில் சேரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் ஒரு மூணு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு கஷ்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் இல்லை, அதுக்கு தொழிலுக்கு தகுந்த நல்ல வருமானம் இல்லை, நாலு காசுன்றது கையில் இருப்பு இல்லை, வரது தெரியுது போகிறது தெரியல, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போச்சுன்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த மூன்றரை மாதமாக ஒரு நாலு மாதமாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு நிலைமை சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த தை மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மத்தில் உட்கார்றது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கும் அதிபதி வந்து ராகு, ராகு பகவான். இப்போ இந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது பத்தாவது இடத்துல இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம். அப்போ அந்த தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் இன்றைக்கி வந்து அதாவது மீன ராசியில் முந்நூற்றி முப்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறார். அப்போ அந்த ராகு பகவான் முந்நூற்றி முப்பத்தாறு டிகிரியில் மீன ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். பொதுவாக ராகு பகவான் வந்து எப்படின்னா ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை தான் பார்த்துட்டு இருப்பார். தொழில் ஸ்தானத்தை மட்டும்தான் பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ இதை போக அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம் மூன்று பாதங்களுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ பன்னெண்டாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் அதாவது மூணாவது பாவகத்தில் ரிஷப ராசியில் நாற்பத்தி ஏழு டிகிரியில் இப்போ உட்காந்துருக்கிறார். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் மறையக்கூடாது. ஆறு எட்டில் போய் பன்னெண்டில் ஒரு கிரகம் மறைஞ்சால் அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் இல்லைங்களா? அப்போ குரு பகவானே பார்த்தீங்கன்னா சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னெண்டில் போய் மறையும் பொழுது நிச்சயமாக கிட்டத்தட்ட இந்த ஒம்பது மாதமாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பம்.
ஏன்னா குரு பகவான் என்னைக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்தாரோ அந்த ரிஷப ராசிக்கு வந்த காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அஞ்சாவது மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அப்போ கரெக்டாக இந்த ஒம்பது மாதத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் இருக்க வேண்டிய தங்கம் இருந்தால் தவிட்டு பொடியாகும், மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தால் விரயமாகும், மாடு கறக்க போன குடிக்க இப்போ கரெக்டாக போயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒம்பது மாதமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம். சரிங்களா? பார்க்குறவங்களுக்கு பாலிசாக இருக்கிறீங்க, யார் பார்த்தாலும் அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த குரு பயிற்சி ஆனார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மூணு பயிற்சி காலமும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய இந்த செல்வம், நமக்கு ஒரு இந்த பாக்கியம் கிடைச்சிராதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தா ஒரு பாக்கியம்னு சொல்கிறோம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த பாக்கியம் தான் நம்ம எதிர்பார்த்தோன்னு சொல்கிறோம். ஒரு வீடு வாசல் கட்டுறது கூட எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறோம். ஒருத்தர் வந்து ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், அதாவது தந்தையோடைய இடம் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க வேண்டிய உங்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு நற்பலனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது எந்த டைம் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பாக்கிய சனியாக தான் இருப்பாருங்க. சரிங்களா? மொத்தத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூணு கிரக பயிற்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க வேண்டிய மூணு கிரக பயிற்சியுமே மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்குதுன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் மூணு கிரக பயிற்சி ஆகுது. முதல்ல ஆகிற கிரக பயிற்சி செவ்வாய் பயிற்சி, அதாவதுன்றது கடக ராசியிலிருந்து வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி புதன் புதன் பயிற்சி. புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசியில இருந்து அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா மகர ராசிக்கு வராரு. அப்படி வரக்கூடிய நேரம் புதன் பகவான் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது, அது ஒரு நல்ல பயிற்சி. அதுக்கப்புறம் சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சின்றது இந்த தை மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கும்பராசியில் தான் இருப்பார். அது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், அருமையான ஒரு யோகத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே அவர் வந்து மீன ராசிக்கு வந்துடுவார். அப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ தொழில் ராகுவாக வந்துடுவார், தொழில் சுக்கிரனாக வந்துடுவார். அப்போ தொழிலுக்கு சுக்கிரன் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் மட்டும்தான்.
பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவர் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவான் போய் அடுத்தது ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போய் மீன ராசியில் உட்காரும்போது உச்சத்தில் உட்கார்றாரு. ஒரு கிரகம் வந்து உச்சம் அடைகிறது அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? ஒரு வீடு வாங்கிறதுக்கு பேர் தான் உச்சம்னு சொல்லலாம். ஒரு வீடு விற்கிறதுக்கு பேர் தான் நீச்சம்னு சொல்கிறோம். நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது, உச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யும். அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் தொழிலுக்கு அருமையான ஒரு சாதகத்தை கொடுப்பார். கிட்டத்தட்ட பதினஞ்சு தேதிக்கு மேலே தை பதினஞ்சிலிருந்து முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கீங்களா, பதவி பிரமாணம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தா அந்த இடத்துல அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, படிச்சுட்டுனுங்க, படிச்சுட்டு நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன்றீங்களா, அந்த படித்த படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த உடைய வருஷத்தில் மூணு கிரக பயிற்சி, இந்த மாதத்தில் மூணு கிரக பயிற்சி, இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தா இந்த தை மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்க போகிறார். இதில் முதல்ல கொடுக்கறது தொழில் மாற்றம், ரெண்டாவதாக கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண், மனை, இடம், பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறதுக்கு யோகம். அதே சமயத்தில் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு பிரகாசம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக கனவாக இருக்கும் உங்களுக்கு, இடம் வாங்கலாமா, மண் வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, காரு வாங்கலாமா நினச்சிருப்பீங்க, நடக்காது இருந்திருக்கும், பெண்டிங்கில் இருந்து இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ நடக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. இதை தவிர வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் நிச்சயம் சொல்கிறேன், இந்த உங்களுக்கு தை மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது பதினொன்று தேதிக்கு மேலே இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ இதை தவிர வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கடவுள் நமக்கு ஒரு வழி காட்டுறாரு அப்படின்னா அந்த பாதையில் போனால் தான் நம்மளால் வாழ முடியும். கடவுளே கூட்டிகிட்டு போய் நம்மளை விடமாட்டார் இல்லைங்களா? ஒரு பாதை பிறக்குதுன்னா அந்த பாதையை பயணமாக மாற்றி நாம் தான் ட்ராவல் பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு முதல் படியாக அமைய போகுது. இது எப்படின்றத நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அடா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போகட்டுங்க எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதுங்களா. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இளவுக்கு வரும் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிற வந்து நம்மளை யாருமே காப்பாற்ற போகிறதில்ல இல்லைங்களா? நம்ம சுய ஜாதகம் நல்லா இருந்து நம்மளுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த தை மாதம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா?
சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.